வில்வதள மாலை எடுத்து விஸ்வகுருவை அலங்கரிப்போம். பன்னீரால் கால் துடைத்து பாதங்களை நமஸ்கரிப்போம், பாதங்களை நமஸ்கரிப்போம். பக்தரெல்லாம் ஒன்று கூடி சுதாமாவில் சங்கமிப்போம். பரந்தாமன் மறு உருவம் மனதினிலே தங்க வைப்போம். வில்வதள மாலை எடுத்து விஸ்வகுருவை அலங்கரிப்போம். பன்னீரால் கால் துடைத்து பாதங்களை நமஸ்கரிப்போம், பாதங்களை நமஸ்கரிப்போம். சாதுர்மாஸ்ய விரதங்கள் பூஜைகள் பார்த்திடுவோம். குருராயர் அமுதமொழி சிரம் தாழ்த்தி கேட்டிடுவோம். நால்வேத பொருளுரைத்து நல்வழியை காட்டிடுவார். நமக்காக ஸ்ரீராம தாசனாக வேண்டிடுவார். வில்வதள மாலை எடுத்து விஸ்வகுருவை அலங்கரிப்போம். பன்னீரால் கால் துடைத்து பாதங்களை நமஸ்கரிப்போம், பாதங்களை நமஸ்கரிப்போம்.